அரிசி விலை உயர்வு, பருப்பு விலை உயர்வு, எண்ணெய் விலை உயர்வு கட்டுப்படுத்துவதற்கு இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்தது? இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது, நான் முதலமைச்சராக பதவியில் இருக்கின்ற பொழுது, இப்படி உணவுப் பொருட்கள் விலை ஏறுகின்ற பொழுது உணவு அந்த விலை ஏற்றத்தை தடுப்பதற்கு விலை கட்டுப்பாட்டு நிதியம் என்ற ஒரு நிதியை ஒதுக்கினேன். 100 கோடி ஒதுக்கி எந்த உணவுப் பொருள் விலை ஏறுது, புளி விலை ஏறுதா, உடனே எந்த மாவட்டத்தில் எந்த மாநிலத்தில் புளி விலை குறைவாக இருக்குது அங்கே கொள்முதல் செஞ்சது தமிழ்நாட்டில் விலை ஏறாமல் பார்த்துக்கிட்டோம். பருப்பு விலை உயருதா, எந்த மாநிலத்தில் பருப்பு விலை குறைவு, அங்கே போய் நம்முடைய கூட்டுறவுத்துறை அதிகாரி கொள்முதல் செஞ்சு தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து பருப்பு விலை உயராம பார்த்துக்கிட்டோம். இப்படி மக்கள் பாதிப்பு அடையக்கூடாது என்று இதற்கென்று ஒரு தனி நிதி ஒதுக்கி அந்த உணவுப் பொருளை கட்டுப்பாட்டுக்குள் வச்சிருந்தோம். இந்த ஆட்சியில் எதுவுமே கிடையாது. அரிசி விலை அண்ணா திமுக ஆட்சிக்கு திமுக ஆட்சிக்கு ஒரு கிலோவுக்கு 20 ரூபாய் ஏறி போச்சு. கடல் எண்ணெய் 60 ரூபாய் ஏறி போச்சு. பருப்பு 56 ரூபாய் ஏறி போச்சு ஒரு கிலோவுக்கு. அதையெல்லாம் இந்த அரசு கட்டுப்படுத்துவதற்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்ததா? ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் இன்றைக்கு மக்கள் படுகின்ற துன்பத்தை இந்த அரசாங்கம் எண்ணி பார்த்ததா? எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க குடும்பம், அந்த குடும்பத்தில் என்ன வருமானம் வருது என்னதான் சிந்திக்கிறாங்க.